இப்போ தான் நம்ம கடைக்கு குருவலி வந்திருக்கு பாருங்க. நல்லா பெருசாகவும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குங்க. நிறைய வாட்டி இதை பற்றி சொல்ல சொல்லியாச்சு. இது நல்லாவே எல்லாருமே வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்தது பாறைங்க. ரொம்ப காலமாச்சு நம்மளுக்கு இந்த வெள்ளை பாறை வந்து. ஒரே ஒரு மஞ்சவால் பாறை. இந்த பாறை அவ்வளோ ருசியாக இருக்குங்க. சின்ன சைஸ் தான், ஆனால் அவ்வளோ நல்லாயிருக்கும். பெருசாகவும் இருக்கும் உங்களுக்கு. இது வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கும் சரி, பொரிச்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பிஸ்கட் மாதிரி இருக்குங்க. அடுத்தது நண்டு. இன்னைக்கு நண்டெல்லாம் ரொம்ப விலை கம்மி. அடுத்தது ஒரே ஒரு கொடுவாங்க. எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்கா வந்து பெருசாகவும் இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. அடுத்தது இது மீடியம் சைஸ் வெள்ளைக்கிழங்கா, ரொம்ப சின்னதெல்லாம் கிடையாது. அடுத்தது வெள்ளை வாவலுங்க. நம்ம கிடைக்கிற வரைக்கும் எடுத்துகிட்டு போய். இது கொஞ்சம் பெருசு. அடுத்தது இறாலுங்க. டைகர் இறால் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். கிலோவுக்கு வெறும் பதினஞ்சு பன்னெண்டு அந்த மாதிரி தாங்க. இது வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தித்திப்பு சுவையோடு இருக்கும். இது சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்மளுக்கு ரெகுலராக கிடைக்கும் கிடைக்காது. வ வரும்போது வாங்கிக்கோங்க.